வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது லலிதா கார்த்திக். கரூரில் ரூபாய் பதினைந்து கோடியே எழுபத்தஞ்சு லட்சம் மதிப்பில் அரசு கல்லூரிக்கு கூடுதல் வகுப்புக்கான கட்டிட அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். கரூர் மாவட்டம் தாந்தோன்றிமலை அரசு கலைக்கல்லூரியில் கூடுதல் வகுப்பறைகள் கட்டும் பணியினை தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சென்னையிலிருந்து காணொலி காட்சி மூலமாக துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து கரூர் மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் தலைமையில் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்ற பூமி பூஜையில் பங்கேற்ற கரூர் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில் பாலாஜி அதற்கான பணிகளை துவக்கி வைத்தார். அரசு கலைக்கல்லூரியில் நாற்பத்தி நான்கு வகுப்பறைகள், பெண்கள் மற்றும் ஆண்களுக்கான கழிவறைகள், புதிய கட்டடத்தில் இருபத்தி எட்டு வகுப்பறைகள், பழைய கட்டடத்தின் மேல் இரண்டாவது தளத்தில் பதினாறு வகுப்பறைகளுக்கான கட்டுமான பணி சுமார் பதினைந்து கோடி எழுபத்தஞ்சு லட்சம் மதிப்பீட்டில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கரூர் மாநகராட்சி துணை மேயர் சரவணன், கரூர் மண்டல குழு தலைவர் கனகராஜ், மாமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அரசு கல்லூரி முதல்வர், பேராசிரியர்கள், கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா சம்பத்குமார்.